ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. சதயம் இது வந்து மிக சிறப்பான நட்சத்திரம். சதாபிஷேக். இந்த சதயம்னா உங்களுக்கு யார் ஞாபகம் வரும்? ராஜராஜ சோழன் தான் ஞாபகம் வருவார். நம்மளுக்கு என்ன சொல்றது, உலக அதிசயங்கள்ல அந்த தஞ்சாவூர் கோயில் வந்திருக்கணும், ஆனால் வரல, என்ன பண்றது? அந்த அதிசயங்கள்லாம் தாண்டி மிக சிறப்பான அதிசயமாக இன்றும் நம்மளுடைய தமிழருடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். தஞ்சாவூர்ல இருக்கிற வாராகியினுடைய ஒரு அளப்பிற்கரிய ஒரு சிறப்பு யாருமே அறிய முடியாது. உட்கார்ந்த இடத்துல இருந்தே அம்மான்னு கூப்பிட்டா போதும், அடுத்த க்ஷணம் ஓடி வந்துடுவா அன்னை. அவளை வந்து எந்த நேரத்திலையும் எந்த நிலையிலையும் எனக்கு பயமா இருக்குமா, என்னை நீ காப்பாற்றணும்னு சொல்லிட்டா போதும், சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஓடோடி வந்து வந்து அருள் புரியக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். அந்த தஞ்சாவூர்ல பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்லையும் நம்மளுக்கு விநாயகருக்கு தானே வந்து சிறப்பாக வந்து பண்ணுவாங்க. ஆனால் அங்கே நம்மளுக்கு வாராகி பண்ணிட்டு தான் அடுத்தது வந்து நம்மளுக்கு சிவனுக்கே வந்து அங்கே வந்து பூஜை நடக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில வந்து ரொம்ப நாங்கள் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறோம், வாழ்க்கையில வந்து எதுவும் முன்னேற்றம் இல்லை, இல்லை ரொம்ப நாங்கள் ஏமாளியாக இருக்கிறோம் அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறீங்களா, இப்படிலாம் இருக்குதுமா எங்களுக்கு அப்படின்றவங்கெல்லாம் எப்போ கோயிலில் வந்து ஒரு தான தர்மம் பண்ணும்போதெல்லாம் ஒரு 100 என்ற எண்ணிக்கை ஒரு சாக்லேட்டோ இல்லை ஒரு லட்டோ, இந்த 100 என்ற எண்ணிக்கை ஒரு கம்மியாக இருக்கக்கூடிய பொருட்களை தாராளமாக கொடுங்க. ஒரு அர்ச்சகருக்கே ஒரு தட்டில் காசு போடுறீங்கன்னா 100ன்னு போடுங்க, இல்லை ஒரு உண்டியலில் ஒரு 100 ரூபா போடுங்க. அதே போல் எல்லை காவல் தெய்வங்களை, அதே போல் உக்கிரமான தெய்வங்களை, கருப்பர், வாராகி, நம்மளுக்கு வந்து துர்கா, சுடலைமாட சாமி, முனீஸ்வரன், இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்களை நம்ம புறவியில் அப்படியே வருவாங்க இல்லையா, குதிரையை வந்து வாகனமாக கொண்ட தெய்வங்களை வந்து வணங்கும் பொழுது மிக சிறப்பான பலன்களை வந்து இவங்க கண்கூடாக காணுவாங்க. இவங்க வணங்க வேண்டிய சித்தர் வந்து கௌபாலர். இவர் வந்து காற்றோட காற்றாக கலந்துட்டாராம். இவர் வந்து ஜீவ சமாதிலாம் இவருக்கு வந்து கிடையாது. இவர் வந்து பதஞ்சலி சித்தருடைய சீடர்னு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவங்களை வந்து இவரை வழிபடுறதுக்கு ஒரே ஒரு வழிதான், அப்படியே மன ஒழுக்கத்தோடு நின்று தீபம் ஏற்றி வழிபட்டாலே இவர் அடுத்த க்ஷணமே அங்கே வந்து வந்து நின்றுடுவார். அதுதான் இவருடைய சிறப்பு. அதனால சதய நட்சத்திரம் இந்த ராகுவின் நட்சத்திரம், ராகுவின் தோஷம் பெற்ற நட்சத்திரம். இவங்களுக்கு வந்து ஒரு குறுகிய இதில் போய் நம்ம சம்பாரிச்சிடணும் அப்படிலாம் எண்ணவே கூடாது. இவங்க குடும்பத்தில் சாமியாடி குறி சொல்கிறவங்க, சாமிக்கு வந்து அருள்வாக்கு சொல்கிறவங்க, நம்ம சொன்னோம் சாமி தொண்டுல அணைய ஈடுபடுத்தி கொண்டவங்க, கும்பாபிஷேக பணி செய்தவங்க, அதே போல் குறைந்த வயசுல வந்து ஏதாவது ஒரு அல்ப ஆயுள், அதாவது இயற்கைக்கு மாறாக மரணம் அடைந்தவர்கள் இருப்பது, அதே போல் கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டவங்களாம் இவங்க குடும்பத்தில் இருக்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் இவங்க என்ன பண்ணணும்னா இந்த இது கருஞ்சீரகம் இருக்கு இல்லையா, அதை வந்து கஷாயம் போட்டு குடிப்பது, இல்லை அதை வந்து குழந்தை பெற்றாலே அதை வந்து லேகியமாக நிறைய பேருக்கு செய்து கொடுப்பாங்க, அந்த உதரப்போக்கெலாம் சிறப்பாக வர்றதுக்கு. அந்த மாதிரி நீங்கள் தேவைப்படும் போதெல்லாம் அந்த உணவில் சேர்த்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு இது இந்த பயத்துல இருந்தெல்லாம் நீங்கள் வெளியில் வந்துடலாம். மற்றபடி நீங்கள் கௌபாலர் சித்தரை அப்படியே மனம் முருகி நீங்கள் வந்து வழிபடுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களை கண்ணு முன்னாடி வந்து நின்று அவர் சிறப்பான பலன்களை கொடுத்துருவாராம். இவங்களுக்கு வந்து பரணி, பூரம், பூராடம் அந்த நட்சத்திர நாட்களில் செய்யக்கூடிய செயல்கள் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான வெற்றியை தரும். அந்த நட்சத்திரக்காரர்கள் இவங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமாக இவங்களுக்கு உதவி செய்வதோடு இவங்களுக்கு வந்து புரிஞ்ச நடந்துக்குவாங்க. அவங்களோட வந்து இவங்க எளிதாக மிங்கிள் ஆயிடுவாங்க. அவங்க மூலியமாக நிறைய காரியங்களை இவங்க சாதித்து கொள்ளலாம். 12 ராசிகளுக்கு உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு, இல்லை ஒரு 2 மாதம் கடைபிடிச்சிட்டு, இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு 10 நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுதுதான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுதுதான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு 21 ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும்.
குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தும், நல்ல தசாபுத்தி இருந்தும், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.